வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் 15ஆம் திகதி அரச விடுமுறையா வெளியான அறிவிப்பு. அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. விசேட பாதுகாப்பு திட்டம் களமிறக்கப்படும் ஆயிரக்கணக்கான போலீசார். இலங்கை சாரதிகளுக்காக நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய திட்டம். காவற்துறையினரின் சம்பள கட்டமைப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். அமெரிக்கா விதித்த வரியை ரணில் ஒரு தொலைபேசி அழைப்பில் ரத்து செய்திருப்பார், ராஜித சூளுரை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. யாழில் 35 வருடங்களின் பின்னர் திறக்கப்பட்ட வீதி பொங்கல் பொங்கி கொண்டாடிய மக்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஏப்ரல் 15ஆம் திகதி அரச விடுமுறை தினமாக அறிவிப்பது குறித்து இன்னும் எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளவில்லை என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 15ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை அரச விடுமுறை தினமாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 15ஆம் திகதி அரச விடுமுறை தினமாக அறிவிக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பில் அரசாங்கம் எந்தவொரு உத்தியோகபூர்வ அறிவித்தலையும் வெளியிடவில்லை எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஏப்ரல் 15ஆம் திகதி அரச விடுமுறை தினமாக அறிவிப்பது குறித்து இன்னமும் எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளவில்லை என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தனா அபேரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று நாடாளுமன்றில் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 18ஆம் திகதி பெரிய வெள்ளி என்பதனால் குறிப்பிட்ட வாரத்தில் 3 நாட்கள் மாத்திரமே வேலை நாட்கள் காணப்படுகிறது. எனவே 15ஆம் திகதி குறித்து இன்னமும் தீர்மானம் ஒன்றுக்கு வரவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஏப்ரல் மாத சம்பளத்தை இன்று வழங்க வேண்டும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ். அலோக பண்டார தெரிவித்துள்ளார். இந்த விடயம் அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய சம்பள திருத்தத்தின் பிரகாரம் ஏப்ரல் மாதத்திற்கான நிலுவையில் உள்ள சம்பள தொகை எதிர்வரும் 25ஆம் தேதி வழங்கப்படும் என அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு இணங்க அரச ஊழியர்களின் சம்பளத்தை திருத்துவது தொடர்பில் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளது. அதன்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 35,000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் சிவில் உடையில் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு பகுதியில் பாதுகாப்பிற்காக போக்குவரத்து போலீசார் உட்பட சுமார் 6000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு பணம் செலுத்த புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த நடைமுறை அடுத்து வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த பரீட்சார்த்த திட்டம் கொட்டாவ மற்றும் ஹடவத்த சந்திப்புகளில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகள் மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டில் உள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் அட்டை மூலம் பணம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை காவல்துறையினருக்கு தனியான சம்பள கட்டமைப்பை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய சம்பள அமைப்புக்கான வரைவு முன்மொழிவு ஏற்கனவே பதில் பொலிஸ் மா அதிபரால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த முன்மொழிவை இறுதி செய்ய நிதி அமைச்சகத்துடனும் வரும் மாதங்களில் கலந்துரையாடல்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமைச்சரவை ஒப்புதல் மற்றும் நிதி மதிப்பாய்வுக்கு உட்பட்டு 2026 வரவு செலவு திட்டங்களில் முன்மொழியப்பட்ட சம்பள அமைப்பு சேர்க்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியில் இருந்திருந்தால் ஒரு தொலைபேசி அழைப்பில் ரத்து செய்திருப்பார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் ஜனாதிபதியாக பதவி வகித்திருந்தால் இவ்வாறு வரி விதிக்கப்பட்டிருக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்பின் ஆலோசகரான எலான் மஸ்கின் ஆலோசனைக்கு அமைய இந்த வரிகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க எலான் மஸ்கின் நெருங்கிய நண்பர் எனவும் இந்த நட்புறவை பயன்படுத்தி இலகுவில் வரி விதிப்பில் சலுகைகள் பெற்றிருக்கலாம் எனவும் ராஜித தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க மீண்டும் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவி வகிக்க மாட்டார் என்பதனால் இந்த சந்தர்ப்பம் இலங்கைக்கு கிடைக்கப்பெறாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைத்துப்பாக்கி மற்றும் 12 தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் பகுதியில் கடமையில் இருந்த அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு இந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி கல்கிச பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக பேலியகொட மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இராணுவ பாதுகாப்பு வலயத்திற்குள் இருந்த யாழ்ப்பாணம் வசாவிளான் பலாலி வீதி இன்று காலை முதல் திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த வீதியை விடுவித்ததை தொடர்ந்து மக்கள் பொங்கல் வைத்து தேங்காய் அடித்து கொண்டாடி வருகின்றனர். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியில் இருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி சந்தி வரையான 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதியே இவ்வாறு திறந்துவிடப்பட்டுள்ளது. 35 வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பின்னர் இன்று திறக்கப்பட்டுள்ளதுடன் வீதியை பயன்படுத்துவது தொடர்பாக சில கட்டுப்பாட்டு விதிமுறைகள் இராணுவத்தினரால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி சில பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியினூடாக நடந்தும் மிதிவண்டியினூடாகவும் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களினூடான போக்குவரத்து மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக மூடப்பட்டு இருந்த குறித்த வீதியினூடான போக்குவரத்து அனுமதி வழங்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஜனவரி 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இக்கோரிக்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டிருந்தது. குறித்த வீதி விடுவிப்பினால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் இது ஒரு தேர்தலுக்கான நடவடிக்கையாக அல்லாமல் தொடர்ச்சியான மக்கள் பாவனைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த வீதி விடுவிப்பினை மக்கள் பொங்கல் வைத்து தேங்காய் அடித்து கொண்டாடுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.